Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல துண்டு மீன் வச்சிட்ருக்காங்க. நல்ல பெரிய துண்டு பாருங்கள். ஒரு மீனில் அவ்வளோ துண்டு வா மீனை அப்படியே அவங்க நீட்டமாக கீறி கொடுக்குறாங்க. இது இன்னும் ஈஸி தான், குட்டி குட்டியாக கட் பண்ணுறது. அவங்க கொஞ்சம் பொரிக்கிறதுக்கு மாதிரி ஏதோ நீளமாக கேட்டிருப்பாங்க, அவங்க கேட்டது மாதிரியே வெட்டி கொடுத்துருக்காங்க பாருங்கள். முழு தலையுமே என்ன இருக்குது. இனி இதை கொத்தி கொடுத்துருவாங்க. அவங்க ஒரு மீன் வாங்கி தான் ஃபுல்லாக வாங்கியிருக்காங்க போல் இருக்குது. இவங்க பாருங்கள், புளி மீன், வங்கடை, கிளாத்தி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வெரைட்டியாக வச்சுருக்காங்க. விதவிதமாக இருக்குது. இது மாதிரி கூட வாங்கலாம். இந்த புளி மீனெல்லாம் கொஞ்சம் விலை குறவாக தான் இருக்கும். பார்க்க வள மீனுக்கு சைஸ்லேயே தான் இருக்கும், ஆனால் கலரும் வேறு, அந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கும். இது வந்து பால்கார மீன். இது ஒரு கூறு ஐம்பது ரூபாய். ரொம்ப குட்டி இல்லை பார்த்தீங்களா, கொஞ்சம் நல்ல மீனாக இருக்குது. அதுவும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இது மாதிரி கூட நமக்கு வாங்கலாம். ஐம்பது ரூபாய் ஒன்றுனாலுமே மீன் வாங்கிட்டு வரலாம். சில நேரம் இருபது ரூபாய்க்கு கூட கொடுப்பாங்க. கீரி மீன் இருக்குது. இது பாறை மீனில் உருண்டை பாறை, கொஞ்சம் நீளமாக உருண்டுக்கிட்டு இருக்குது. இதுவுமே நல்ல டேஸ்டியான மீன். விலை பேசி வாங்கலாம். ஒன்று கூட விலை பேசி வாங்கலாம். கீரி மீன் ஒரு கூறு நூறுரூபாய்க்கு வச்சுருக்காங்க. ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரா போட்டு தருவாங்க, பார்த்துடுங்க. இந்த மாதிரி மீன் வாங்குறப்ப நம்மளே கொஞ்சம் கேட்டு வாங்கணும். இது பெரிய மீன், அந்த சே மீன் வெட்டி வச்சுருக்கு. அது மட்டும் இல்லை, ஒரு ஒரிய வெலை மீன் வெட்ட ஆரம்பிக்கிறாங்க இந்த அண்ணா பாருங்கள். இது மாதிரி மீன் எல்லாம் சூப்பராக வாங்கலாம். காலையில் வந்தால் ஒரே மீன் இல்லை, அது நரி மீன். நரி மீனையும் வெட்டி துண்டு போட்டு தந்துடுவாங்க. நமக்கு எவ்வளோக்கு வேணுமோ அவங்கள்ட்ட கேட்டு வாங்கலாம். நூறுரூபாலேருந்தே துண்டு மீன் நமக்கு கிடைக்கும். எப்போவுமே இந்த சூரை மீன் நூறுரூபாய்க்கு எவ்வளோ போல் பரவாயில்லாமல் கிடைக்கும். பாறை மீனெல்லாம் வாங்கினா கம்மி துண்டு கிடைக்கும். இந்த சே மீனெல்லாம் ஓகே மாதிரி கிடைக்கும். இது மாதிரி மீனுக்கு ஏற்றாப்புல துண்டுகளோட சைஸும் நமக்கு மாறிக்கிட்டே தான் இருக்கும். நமக்கு ஏற்றாப்புல மீன் பார்த்து வாங்கலாம். ஆனால் இது வந்து ஒரு குருவடை மீன் வெட்டி வச்சுருக்காங்க. இந்த பாளையை பார்த்தாலுமே தெரிஞ்சிடும். எப்போ பாரு குருவடை மீனுன்னா அந்த ஆரஞ்சு கலரில் அப்படி நிறைஞ்சி இருக்கிறது தான் குருவடை மீன். பின்ன அதுக்கு தோல் சைஸ் எல்லாம் பார்த்தாலும் தெரியும். நல்லா பாறை மீனுமே வெட்டி வச்சுருக்காங்க. இவங்களும் பாருங்கள், ஒருத்தங்க வாங்கினவங்களுக்கு சின்ன துண்டு போட்டு கொடுக்குறாங்க. இது மாதிரி யார்கிட்ட துண்டு மீன் வாங்கினாலும் நமக்கு அதை குட்டியாக்கி தந்துடுவாங்க. அது வேலை கொஞ்சம் மிச்சம். போனோமா கழுவுனோமா கறி வச்சோமான்னு இருக்கும். ஏன்னா தோல்லேருந்து எடுத்து தான் தருவாங்க. அப்போ நமக்கு செல் எடுக்க வேண்டிய விஷயங்கள் எதுவுமே இருக்காது. இவங்கள்ட்ட இறாலு ரெண்டு சைஸ்லேயே இருக்குது. ஊசி கனவா, நெத்தலி, சாலை, கிளாத்தின்னு இருக்குது. கிளாத்தி பெரிய சைஸு கிளாத்தியாக இருக்குது. கிளாத்தியை வாங்கி அங்கிட்டே உரித்து பறக்கி வாங்கிட்டு போயிடலாம். ஜெனினுமே அப்படி தான். நம்ம துண்டு மீன் வாங்கினோன்னா வெட்டி தந்துடுவாங்க.
மற்ற மீனெல்லாம் பேரம் பேசி வாங்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எப்போவுமே போட்டு தருவாங்க இவங்கள்ட்டையும். இவங்க மொதல் வரிசையெல்லாம் முதல்ல இருப்பாங்க, பார்த்து வாங்கலாம் பார்த்துடுங்க. அடுத்து இருக்கவங்களாம் பாருங்கள், நல்ல நெத்திலி மீன் கூறு ஐம்பது ரூபா, சாலை கூறு ஐம்பது ரூபா. அப்புறம் வந்து இந்த கொளிச்சாலையில் ஒரு உருண்டை சைஸ் உண்டு இல்லையா, அது அஞ்சு மீன் வச்சுருக்காங்க ஒரு கூறுக்கு. இந்த மாதிரி நூறுரூபா கூறு, ஐம்பது ரூபா கூறுன்னு நம்ம வாங்கலாம். இந்த இறாலுமே கூறு நூறுரூபா தான். அப்புறம் துண்டு மீன் இது கூறு நூறுரூபா. நெத்திலி சாலை ஐம்பது ரூபா. கொஞ்சம் நல்ல சைஸ் உள்ளதாக தான் இருக்குது இறாலும். க்ளீன் பண்ணவும் ஈஸியான விஷயந்தான். சூரை மீன் துண்டும் இருக்குது, பாறை மீன் துண்டும் இருக்குது. அந்த துண்டுகளை பார்த்தாலுமே வித்தியாசம் நமக்கு தெரிஞ்சிடும். இது மாதிரி வாங்கணுன்னா நம்ம காலையில் ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் போனால் எல்லா ஸ்டாலுமே ஓப்பன் ஆயிரும். நாலா சைட்லேருந்து மீன் வரும் பார்த்தியலா, எல்லா ஸ்டாலும் ஓப்பன் ஆகிறப்ப நமக்கு ஈஸியாக பார்த்து வாங்கும்படியாக கிடைக்கும். எல்லோரும் என்றைக்கும் ஆயிரம் ரூபாய்க்கு மீன் வாங்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? கொஞ்சம் மீன் வாங்கணுன்னா அதுக்கேற்றாப்புல நம்ம பார்த்து வாங்கலாம். எல்லா சைஸ் உள்ள மீன்களும் கிடைக்கும் பார்த்துடுங்க. விலை குறைஞ்சது, கூடுனது, சின்ன மீன், பெரிய மீன் என்ன வேணாலும் வாங்கலாம். இவங்கள்ட்ட வங்கடை இருக்குது பாருங்கள். இந்த வங்கடையெல்லாம் விலை குறவு. சின்ன சைஸில் மூணு நூறுரூபாய்க்கு தருவாங்க. கிளாத்தியும் கூறு நூறுரூபா, இருநூறுபா அந்த மாதிரி இருக்கும். பெரிய சைஸு கிளாத்தின்னா நூறுரூபாய்க்கு தரமாட்டாங்க. ஐம்பது ரூபாய்க்கும் கிளாத்தி மீன் நம்ம இங்கே வாங்கலாம். நல்ல வங்கட மீன் தான். வங்கடை தின்னா சங்கடம் தீரும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சும்மா ஒரு பேச்சு வழக்கு. ஆனாலும் பழைய காலத்தாள் சொல்லுவதையும் நம்பணும் நம்ம. ஸோ காரணம் இல்லாமல் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. பார்த்தீங்களா, இவங்களும் இறாலு கூறு வச்சுருக்காங்க, சாலை நெத்தலி கூறு, துண்டு மீன், எல்லா மீனுமே இருக்குது. நல்ல மீனாக இருக்குது. இதெல்லாமே இடது சைடு கடை தான். துண்டு மீன் இது பாறை மீன் மாதிரி இருக்குது. துண்டு நூறுரூபா. தலையடி துண்டு, வாலடி துண்டு அந்த மாதிரி பார்க்குறப்ப தான் கொஞ்சம் விலை குறவாக கிடைக்கும். மற்ற மாதிரி துண்டெல்லாம் கொஞ்சம் விலையாக தான் இருக்கும். மீனுக்கு ஏற்றாப்புல எல்லா துண்டுமே விலைன்னு சொல்ல முடியாது. முழும் தலையும் நமக்கு ஈஸியாக பார்த்து வாங்கும்படியாக கிடைக்கும். இவங்கள்ட்டே இறாலு, கனவா, கலர் இறாலு, இது ஒரு ஊசி பாறையை வெட்டி வச்சுருக்காங்க. ஊசி பாறை மாதிரி தான் இருக்குது. கிளாத்தி மீன் சின்ன சைஸு பாறை, ஒரு மீடியம் சைஸு. இவங்களும் ஸ்கேனர்லாம் வச்சுருக்காங்க. பணம் போடணும், காசாக இல்லைன்னா கொஞ்சம் காசு கூட்டிட்டுன்னா அந்த ஸ்கேனரில் பே பண்ணால் போதும். ஈஸி நமக்கு. இப்போ எல்லாம் அட்வான்ஸாக தான் போயிட்டுருக்கு. பார்த்தீங்களா, நல்ல பாறை மீன். அந்த பஞ்ச மஞ்சள் பாறையில் கொஞ்சம் மீடியம் சைஸ் இருக்குது. கிளாத்தியுமே பெருசாக தான் இருக்குது. இவங்கள்ட்டையும் கணங்கொழிச்சாலை சின்னது பெருசு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க.
இது கூறு ஐம்பது ரூபாய் தான். வாழை இருக்குது. வாழை கொஞ்சம் மை போனது மாதிரி இருக்குது. மற்ற மாதிரி இந்த மீன் நல்ல மீனாக தான் இருக்குது. இந்த நெத்தலி நல்லா சூப்பராக இருக்குது, ஐம்பது ரூபாய். சாலையுமே சின்ன சைஸு, ஆனால் ஃப்ரெஷ்ஷான சாலை, ஐம்பது ரூபாய் கூறு. கொஞ்சம் போட்டு கேட்டால் போட்டு தருவாங்க. அப்புறமா பாருங்கள், இந்த மீன் வங்கட மீன் இருக்குது. மேரியம்மாட்ட கனவா, கனவாவும் கூறு தான் எடுத்து கூறு மாதிரி தான் வச்சுருக்காங்க. பார மீன், கோழியாமுரல்மீன், நிறைய மீன் வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது. கனவா இது இருநூறுபானா ஒன்று ரெண்டு கூட வச்சு தருவாங்க. வங்கடையும் கொஞ்சம் பெரிய சைஸ் உள்ளது தான். இந்த மாதிரி மீன் வாங்கணுன்னா இந்த நல்ல கரமடி மீனுன்னு சொல்லுவோம் இல்லை, அது மாதிரி வாடுறது நல்ல ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இதெல்லாம் மொத வலது சைடில் மொத வரிசையில் இருக்கிறவங்க. இது இடது சைடு வரிசை. காலையில் வந்தால் ஃப்ரெஷ்ஷாக நல்ல மீன் பார்த்து வாங்கலாம் பார்த்துடுங்க. வெரைட்டியாக வாங்கலாம். இதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு நிற்கிறாங்க. இவங்களும் நம்ம கொண்டு கொடுத்தோன்னா போன உடனே கட் பண்ணி தந்துடுவாங்க. இந்த அண்ணா இப்போ கிளாத்தி மீன் கட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளும் வாங்கி கொண்டு கொடுத்தோன்னா இருபது ரூபாயிலேருந்தே மீன் கட் பண்ணி வாங்கலாம் பார்த்துடுங்க. ஒரு சின்ன மீனுன்னா இருபது ரூபாய் தான் வாங்குவாங்க. நீங்களும் வேணும்னா இவங்கள்ட்ட கொடுத்து கட் பண்ணி வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.